நிறைய பாட்டுங்க நம்ம பாடுவோம் பாருங்கள். பாட்டை எதுக்கு பாடுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்தில் தொண்ணூறு சதவீதம் பாடல்களை இந்த ராகங்களுக்காகவும் அந்த மியூசிக்காகவும் நம்ம பாடுறோம். கவனிக்கிறீங்களா? ஆமாம். Why music is so powerful? ஏன் அந்த மியூசிக் பயங்கரம் பவர்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீங்கள் என்ன பாடுறீங்கன்னே தெரியாமல் பாடின்னு இருப்பீங்க. கேட்குறீங்களா? ஆமாம். பிசாசு அப்படி தான் தேவனை விட்டு தூரமாக கொண்டு போகிறது. சினிமா பாடல்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா, ஏன்னா அழகான இசை இருக்கும். அந்த இசை பிடிக்கிறதுனால நீங்கள் அந்த வரிகளை பாடுவீங்க. அதில் என்ன இருக்குதுன்னு தெரிலன்னா கூட பாடுவீங்க. That is the power of music. அதே போல் தான் இந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் பாஸ்டர் அப்படின்னு ஒரு பாட்டை பாடுவீங்க. எதனால் பிடிக்குது உங்களுக்கு அந்த பாடல்? ஒரு சில பாடல்கள் தான் வரிகளின் நிமித்தமாய். அதில் கூட என்னென்னா எமோஷனில் பாடுற பாட்டு நிறையா இருக்குது. கவனிச்சிங்கன்னா என்ன அறிக்கை செய்கிறோன்றது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. நாவினால் எதை அறிக்கை செய்கிறோம் என்பது மிக அவசியமாய் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா எதை அறிக்கை செய்கிறீங்களோ அது வரும் உங்கள் வாழ்க்கையில்.